Twenty twenty ஃபைவ்ல நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய investments பர்ஃபார்ம் பண்ணாதனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் என்ன வித்தியாசமாக பண்ணலாம்? இல்லை இந்த வருஷம் நீங்கள் இக்விட்டியில் ஃபோக்கஸ் பண்ணணுமா அல்லது கோல்டு சில்வர் மாதிரி ப்ரெஷியஸ் மெட்டல்ஸில் ஃபோக்கஸ் பண்ணணுமா? மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் டைரக்ட் ஆப்ஷனில் பண்ணுறதுக்கும் ரெகுலர் ஆப்ஷனில் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? என்னென்ன சிஸ்டமில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது? இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அல்லது இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? எது பெட்டர்? இது மாதிரி உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த கேள்விகளை நீங்கள் நேரடியாக எங்கிட்ட கேட்கலாம். மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த்தினுடைய ஏஎம்ஏ என்று சொல்லக்கூடிய Ask Milestones to Wealth Anything என்ற ஹெல்ப்லைன் மூலமாக. அந்த ஹெல்ப்லைனுக்கான ஃபார்ம் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணீங்கன்னா நேரடியாக என்கிட்ட உங்களுடைய கேள்விகளை தாராளமாக கேட்கலாம். உங்கள் பர்சனல் ஃபைனான்ஸை அடுத்த லெவலுக்கு நிச்சயமாக கொண்டு போகலாம். இலக்கு ஒரு கோடி உங்கள் லைஃப்குள்ளேயும் வரலாம். வாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு one year holding period versus five year holding period. Best கம்பெனிஸை வாங்கிட்டு அது ஒரு வருஷத்துலேயே ஏறி போச்சுன்னு சொல்லி விற்றுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக்கை அஞ்சு வருஷம் வேடிக்கை பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன புரியுதுன்னா, அது அதை விட பல மடங்கு ஏறுது. எப்போனா நாலாவது அஞ்சாவது வருஷத்தில். இந்த ஒரு வருஷத்தில் விற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எங்கே போயிட போகுது, எனக்கு தெரியும் அதை எப்போ வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் உனக்கு சொல்கிறேன் இதை எப்போ வாங்கணும்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு தரப்புமே வாங்குறாங்களா திருப்பி விற்றதை அப்படின்னு பார்த்தா நடக்கிறதே இல்லை. என்ன ரீசன்னா, மார்க்கெட்டுக்குன்னு ஒரு மைண்ட் இருக்குது. அது நம்மளோட ஸ்மார்ட், நம்மளோட வேகம், அண்ட் நம்மளை ஈஸியாக ஏமாத்திடும். எப்படி இந்த போலர் ஸ்லோ போலர் இவர் போடுற ஃப்ளைட்டில் இறங்கி அடிக்கலான்னு சொல்லி இறங்கி அடிச்சுட்டு பாலை கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிவிட்டு ஸ்டம்பிங் ஆகுதோ அந்த மாதிரி தான் இன்வெஸ்டருக்கும் ஆகுது. இந்த வித்த ஸ்டாக்கை திரும்பி வாங்குறதே இல்லை. எனக்கும் நிறைய வாட்டி இது நடந்திருக்கு, இன்னும் நிறைய வாட்டி நடக்கும். இது நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு, ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டேன், இதை நான் ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு உங்கள் மைண்டில் ஃபேர்மாக தோணிடுச்சுன்னா அதை விற்கவே கூடாது. இங்கே தூக்கி அங்கே போட்டு திருப்பி இதை வாங்கிடுவேன்னு சொல்லு, இதெல்லாம் நடக்காது. இது எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக யாரும் செஞ்சதில்லை. ஒரு வேடிக்கையான அனுபவம். நண்பர் ஒருத்தர் ஒரு நல்ல ஸ்டாக்கை வாங்கினார். எங்கள் எல்லாருக்குமே அது பிடிச்சது. நீங்கள் இந்த நல்ல ஸ்டாக்கை வாங்கியிருக்கீங்கன்னா நண்பரை நாங்கள் பாராட்டுறோம். பாராட்டும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ விற்க போகிறேன் அப்படிங்கிறார். எங்களுக்கு அதிர்ச்சி.
ஏன் விற்கிறீங்க? இந்த ஸ்டாக்கு மூணு வருஷத்தில் போக வேண்டிய விலையை ஒரு வருஷத்தில் கொடுத்துருச்சு. நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ இந்த ஸ்டாக்கை விற்றுட்டு இந்த ஸ்டாக்குக்கு நான் ஹாலிடே விட போகிறேன் அப்படின்னாரு. எது? இவர் ஸ்டாக்குக்கு விடுமுறை கொடுக்குறாராம். அது என்ன அர்த்தம்னாக்கா, இது கொஞ்ச நாளைக்கு அந்த இடத்துல இருக்கும், நான் போய் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வருவேன், விடுமுறை முடிஞ்சப்புறம் வந்துட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கை நான் மறுபடியும் வாங்கிப்பேன், அதனால் அது பாட்டுக்கு ஓய்வு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். இதில் அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா, தன்னுடைய நினைப்புக்கு ஸ்டாக் ப்ரைஸ் பிஹேவ் பண்ணும் அப்படிங்கிறது தான். ஆனால் நடந்தது கம்ப்ளீட்லி ஆப்போசிட். ஒரு வருஷம் அந்த இடத்துல இருந்தது, ரெண்டாவது வருஷம் ஸ்டாக் மறுபடியும் டபுள் ஆயிடுச்சு. ஃப்ரெண்டால் ஒரு ஷேர் கூட திருப்பி வாங்க முடியல. அப்போ அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஐயோ என்கிட்ட இவ்வளவு ஷேர் இருந்ததே, இதை போய் நான் அவசரப்பட்டு வித்துட்டேனே, எனக்கு எவ்வளவு வரவேண்டிய லாபத்தை நான் இழந்து விட்டேன். இழந்த லாபம், லாஸ் ஆஃப் ப்ராஃபிட் அப்படிங்கிறது அவருக்கு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுது. இதனால தான் நான் சொன்னேன் கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த வீடியோவில், ஒரு ஷேரை விற்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிங்கன்னா அதை விற்கவே கூடாது. அவசர தேவைகளுக்கு, பண தேவைகளுக்கு வேற ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு அதுலேருந்து பணத்தை எடுக்கக்கூடாது. அந்த ஸ்டாக் வந்து உங்களுடைய டெய்லி செலவுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்காக இருக்கக்கூடாது. அது உங்களது இல்லைன்னு நீங்கள் கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு லாக்இன் கிளாஸ் வச்சு அதை தொடக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நம்மளால் பணம் பண்ண முடியும். நான் வாங்கின ஸ்டாக்ஸில் லாஸ்ட் ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸில் அந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது. லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸில் இன்னும் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதுக்கு முந்தைய காலகட்டங்களில், that is early இயர்ஸில் நமக்கு பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது. நம்ம பணத்தை பார்த்தா தான் நமக்கு வந்து நிறைவு இருக்குது, நமக்கு தேவையும் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், வின்னர்ஸை சீக்கிரம் சீக்கிரம் வித்துடுறோம். ஸோ இந்த வின்னர்ஸை விற்கக்கூடாது, இந்த ஸ்டாக் ஒரு பொட்டன்ஷியல் லாங் டேர்ம் வின்னர், இதை விற்கவே கூடாதுன்ற ஒரு மனநிலைக்கு வாங்குற அன்னைக்கு வரதே வந்து ஒருத்தருக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் வரும். ஓகே, இப்போ நிறைய பேருக்கு அது ஈஸியாக வர மாதிரி தோணலாம். ஆனால் அது எங்கே வருதுன்னா ஏற்கனவே ஃபுல்லி டிஸ்கவர்ட் ஸ்டாக்கில் வருது. இன்றைக்கி நீங்கள் டைட்டனை போய் வாங்கிட்டு நான் அதை விற்கவே மாட்டேன்னு சொல்கிறது உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்குமான்னா சராசரி ரிட்டர்ன் தான் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். You will only make average returns. But நான் சொல்கிற பங்குகள் மதிப்பில் ரொம்ப குறைவாக இருக்கணும், பி ரேஷியோ கம்மியாக இருக்கணும், வேல்யூவேஷன் கம்மியாக இருக்கணும், வளர்ச்சியை ரொம்ப நாளைக்கு தரக்கூடிய கம்பெனியாக இருக்கணும், கிட்டத்தட்ட ஒரு ஸ்மால் கேப் இல்லை ஒரு மிட் கேப்பாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸை வாங்கிட்டு வெயிட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட். அந்த மைண்ட் செட்டை ஒருத்தர் உருவாக்கிக்கிட்டா ஒரு வருஷத்தில் லாபத்தை சீக்கிரம் எடுத்துட்டு அஞ்சு வருஷம் கழித்து வருந்த மாட்டாங்க. ஸோ அவசரப்பட்டு தவறு செய்துவிட்டு நிதானமாக வருந்துவது என்ற அந்த ஒரு முதலீட்டு போக்கிலிருந்து விடுபடுவார்கள். ஒவ்வொரு இன்வெஸ்டரும் அந்த முதலீட்டு போக்கிலிருந்து விடுபடணுங்கிறது என்னுடைய நிச்சயமான ஒரு அறிவுரை. ஏன்னா அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். அந்த மைண்ட் செட்லேயே நீங்கள் தொடர்ந்து இருந்தீங்கன்னா உங்களை யாராலும் மனசு மாற்றி வேற இடத்துக்கு கொண்டு போக முடியாது. அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் தீர்மானமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய முதலீட்டில் தோல்வியே வராது. இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் உங்கள் முதலீட்டு பயணத்தை கொண்டு போனீங்கன்னா அந்த பயணம் ஒரு நிறைவான, அமைதியான, கூலான பயணமாக அமையும். அத்தகைய பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.